இவர் பிஜேபியோடு போனோன்னையும் அத்தனை கூட்டணி கட்சிகளும் ஓடி போய் எங்க திமுக கூட்டணியில் போய் பலமாயிட்டாங்க.
பலமாயிட்டாங்க.
பாமகவும் இல்லை பாஜக இல்லை வாங்கன்னா கடைசி வரைக்கும் பாஜக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, அதனால் நாங்கள் கூட்டணியில் வரவே முடியாதுன்ட்டாங்க. பிஜேபி எனக்கு இனிமேல் ஆகாது, எனக்கு ஜெயிலில் போட்டாலும் சரி, களி தின்னாலும் சரி, கம்பி என்னாலும் சரி, பிஜேபி எனக்கு ஆகாதுங்க. அதிமுகவுடைய வாக்கு வங்கி இருபது சதவீத கிளைக்கழகம் வரைக்கும் நீங்கள் வேரோடு வேரோ ஓடி போயிருக்கு, வேர் ஓடி போயிருக்கு.
சட்டையில பார்த்துட்டு ஒரு
தமிழிசை ஆளுநராக ரிசைன் பண்ணியிருக்காங்க, பாண்டிச்சேரியிலும் ஜெயிச்சிருவாங்கிறாங்க, வாய்ப்பே இல்லை. அதிமுகவில் அதிகாரத்தில் இருக்கிற பொழுதுதான் பிடித்து வைத்தால் பிள்ளையார், வலித்தெழுந்தா வலித்து எறிந்தால் சாணி. பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்து கடைசி அன்னைக்கு சேருவார். அப்போ இத
எதிர்த்தே ஆகணும்.
மோடியா லேடியா, ஜெயலலிதா சொன்னதை போல மோடியா எடப்பாடியா.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு புரட்சி தலைவி அம்மையாரால் வளர்க்கப்பட்டு இன்றைக்கு எடப்பாடியால் பேசப்படும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு கேலியும் கிண்டலமாக மாறிவிட்ட காரணம் என்ன? குறிப்பா வந்து என்ன பேசுறாங்கன்னா, கிருஷ்ணசாமி மன்சூர் அலிகான் மெகா கூட்டணின்னு சொல்லிட்டு மீம்ஸ்லாம் போட்டு ரொம்ப கேலியும் கிண்டலமா பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில அதிமுகவுடைய கட்சி எடப்பாடியார் இந்த தேர்தலை எப்படி சந்திக்க போறாரு அண்ணா நீங்க சொல்லுங்க.
இது அருமையான கேள்வி. அதாவது அதிமுக நீங்கள் ஜெயலலிதா, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர், எம்ஜிஆர் காலத்தில் உருவாக்கப்பட்ட சுயம்புவான கட்சி தான் அதிமுக. ஆனால் அதிமுகவுடைய இந்த நிலைமை, மன்சூர் அலிகான் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுவதற்கு அளவுக்கு நீங்கள் பலவீனமாக இருக்கானா? பலவீனமாக இல்லை. ஏன்னா அதிமுகவுடைய பலவீனம் பிஜேபியோடு போய் சேர்ந்து அஞ்சு வருஷ காலம் கூட்டணி வைத்தது தான். எல்லா கட்சியும் பிஜேபி இப்போ பிஜேபி இருக்கிற காரணத்தினால எல்லா கட்சியும் கூட்டணி கட்சிகள் பூரா விலகி ஓடிட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் இல்லை, கம்யூனிஸ்டுகளோட சிறுத்தை இல்லை, வேல்முருகன் இல்லை, ஜவஹருல்லா இல்லை.
அவங்க செய்த ஒரே தவறு பாஜகவுடைய கூட்டணி.
ஐந்து வருட காலம் ஒரு மிகப்பெரிய வரலாற்று தவறு இது. இவர் பிஜேபியோடு போனோன்னையும் அத்தனை கூட்டணி கட்சிகளும் ஓடி போய் எங்க திமுக கூட்டணியில் போய் பலமாயிட்டாங்க.
பலமாயிட்டாங்க
இதுதான் இவருடைய பலவீனம். இப்போ அதை உடைக்கிறதுக்காக பிஜேபி வெளியே வந்துட்டார். வெளியே வந்த பிறகு எல்லா முஸ்லீம் அமைப்புகளும் வாங்கன்னா எஸ்டிபிஐ போகுது, லெட்டர் பேடு மன்சூர் அலிகான், ஜனநாயக பு புலிகள், ஜனநாயக புலிகள், நம்ம தமீம் அன்சாரி போயிருக்காரு, நம்ம நண்பர் கே எம் ஷரீப் போயிருக்காரு.
புலிகள்
ஆனாலுமே முழுக்க முஸ்லீம் வாக்கு வங்கி பலம் அப்படியே திமுக பக்கம் போயிடுச்சு. அதே போல் பல நீங்கள் பலமான சிறுத்தை பாஜக பாமக இருந்தால் நான் வரவே மாட்டேன்ட்டார். ஆப்ஷனே இல்லை, பாமகவும் இல்லை பாஜக இல்லை வாங்கன்னா கடைசி வரைக்கும் பாஜக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, அதனால் நாங்கள் கூட்டணியில் வரவே முடியாதுன்ட்டாங்க. அதே போல் வேல்முருகன் உங்களுக்கு ஒரு சீட்டு தர்றோம் கூப்பிடுறாங்க, இல்லை இல்லை உங்கள் பக்கம் இப்போ பாஜக வாடகை அடிக்குது, பாஜக வாடகை அடிக்குது, அவரும் வரல.
வாடகை.
அதனால தான் எடப்பாடியுடைய இவ்வளவு பெரிய தனிமை வந்தது காரணம் என்ன? அதை உடைக்கணும், அதை தகர்க்கணும் தான் பிஜேபியை வெளியே பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டார். இனி அவர் பல கட்டி பல கட்சி கூட்டணிகளை தன்னை தன்னை நம்புங்க, நான் இனிமேல் பிஜேபியோடு சேர மாட்டேன், பிஜேபி எனக்கு இனிமேல் ஆகாது, எனக்கு ஜெயிலில் போட்டாலும் சரி, களி தின்னாலும் சரி, கம்பி என்னாலும் சரி, பிஜேபி எனக்கு ஆகாதுங்க.
ஆனா வந்து இப்ப இருக்க சிறுபான்மை மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதாவது வந்து நம்ம எதுக்கு அதிமுகவுக்கு வந்து வீணா நம்ம வாக்கு போடணும், திமுகவுக்கே போட்டுருவோமே, எங்களுடைய ஒத்த இலக்கு வந்து பாஜக மட்டும் தான் எதிரி. அதனால வந்து இவங்க அதை எப்படி சமாளிக்க போறாங்க அதிமுக?
இல்லை, அதிமுகவை பொறுத்தவரை இந்த தேர்தல் கொங்கு பெல்ட்டில் ஒரு பத்து நாடாளுமன்ற தொகுதிகளில் கணிசமான வாக்கு வாங்கணும். கணிசமான வாக்கு வாங்கிட்டா வெற்றி பெறுவது இயலாது. ஆனால் வெ வெற்றி பெறுவதற்கான முயற்சியும் அதிமுக எடுக்குது. அப்போது இப்போ அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா, அதிமுகவை விட நான் தான் இப்போ எதிர்கட்சியாக இருக்கேன்.
இரண்டாம் இடமா இல்ல மூன்றாம் இடமா? இவங்க இருவருக்கு தான் வந்து ரேஸ்ல இருக்காங்க இந்த போட்டின்றீங்க.
மா ஆனால் உண்மை அது அல்ல. அதிமுகவுடைய வாக்கு வங்கி இருபது சதவீத கிளைக்கழகம் வரைக்கும் நீங்கள் வேரோடு வேரோ ஓடி போயிருக்கு, வேர் ஓடி போயிருக்கு.
ரெட்டையிலை பார்த்தது ஒரு குத்து குத்தி போட்டாங்க.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஒரு கோடி ஓட்டு இருக்குது. இருபது சதவீத வாக்கு கிளைக்கழகம் வரைக்கும் நீங்கள் எம்ஜிஆர் சுயம்புவா ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இதை அண்ணாமலை மூணு வருஷம் நாலு வருஷம் அரசியல்வாதிகளாம் பக்கத்திலே வர முடியாது. பக்கத்துலேயே நீங்கள் அவர் கூட என்ன இருபது கட்சி கூட்டணி வரலாம்.
வர முடியும்.
பச்சைமுத்து வரலாம், சரத்குமார் வரலாம், ஏசி சண்முகம் வரலாம், இப்படி யார் வேணாலும் வரலாம், வாசன் வரலாம். ஆனால் யார் எத்தனை பேர் வந்தாலும் திமுகனுடைய இருபது சதவீத வாக்கு வங்கி ஓவர்டேக் பண்ண முடியாது. அப்போது வாக்கு நீங்கள் ஓவர்டேக் இப்போ அறுபத்தாறு எம்எல்ஏ சாரி அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ அறுபத்தி ஆறு ஜெயிச்சு அறுபத்தி ரெண்டு எட எடப்பாடிட்டு இருக்காங்க, நாலு ஓபிச்சிட்டு இருக்காங்க.
அதிமுகவுடைய வாக்கு சங்கி தான்
அறுபத்தி ஆறு எம்எல்ஏவை ஒரு கட்சி ஜெயிக்குதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க.
பலமான எதிர்கட்சி.
ஆ அப்போ அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதிமுகவோடு பிஜேபி கூட்டணி சேர்ந்ததுனால தான் நாலு எம்எல்ஏ, இல்லைன்னா நாலு இருக்காது. ஆனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு கற்பனா குதிரையை தட்டி விட்டு சவாரி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் தாயா நாற்பது நாற்பதும் நமதே, நாங்கள் ஒரு இருபது சீட்டை பிடிச்சிருவோம், இருபது சீட்டை பிடிச்சிருவாங்கன்னு. இருபது சீட்டில் ரெண்டு சீட்டு கூட பிடிக்க முடியாது. கன்னியாகுமரி கூட இப்போ வராதுங்கிறாங்க, அங்கேயும் இப்போ முரண்பாடாக இருக்குது. இப்போ தமிழிசை இப்போ ஆளுநராக ரிசைன் பண்ணியிருக்காங்க, பாண்டிச்சேரியிலும் ஜெயிச்சிருவாங்கிறாங்க.
ஆமா,
வாய்ப்பே இல்லை, பாண்டிச்சேரியில் வாய்ப்பே இல்லை, தூத்துக்குடி பக்கம் போகவே முடியாது. அப்போது அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடியினுடைய தைரியம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜேபி எப்படியாவது கூட்டணி வளையத்துக்குள் கொண்டு வந்துடணும். இப்போ இன்று இன்னைக்கு எடப்பாடி, ராமதாஸ், மோடி மூணு பேரும் ஒரே மேடையில் ஏற வேண்டும் என்பது மோடியினுடைய விருப்பம், அமித்ஷாவுடைய விருப்பம், அண்ணாமலை விருப்பம். ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இது தற்கொலைக்கு ஒப்பானது. எந்த காலத்திலையும் பிஜேபியோடு போனால் நமக்கு எதிர்காலத்தில் இன்னும் அஞ்சு வருஷம் அதிமுக அரசியல் பின்னுக்கு போயிடும்.
இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடந்து பாத்தீங்களா? அந்த பொதுக்கூட்டத்துல ஓபிஎஸ் பேசிட்டே இருப்பாரு.
ஆ ஆ
பேசிட்டு இருக்கும்போது பிரதமர் வருவார். வரும்போது கருநாகராஜன் வந்து என்ன சொன்னார்னா, பிரதமர் நிறுத்து நிறுத்து.
ஆமாம் ஆ ஆ
இது எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? எல்லா தொலைக்காட்சியும் வந்து நேரம் நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாரு.
அப்படியே
இவர் வந்து அதிமுக ஒன்னா இருந்தார்
முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர்.
முன்னாள் முதலமைச்சர்.
ஆ
அவர் வந்து மூன்றாம் கட்ட தலைவரோட ரொம்ப அவருடைய நிலைமை பார்க்கும்போது உண்மையில வருத்தமா தான் இருக்கும்.
ம் ம் இல்லைங்க, அதாவது பிஜேபி மேடைகளில் இதுதான் அரசியல். நீங்கள் எடப்பாடி தான் அந்த கூட்டணியில் பலம்.
கரு நாகராஜனா யாரு?
ம்
அவர் வந்து மைக்கு கிட்ட வந்து சொல்றாரு, பிரதமர் வந்து நான் நிப்பாட்டுங்க அப்படின்னு.
ம் ம்
அவர் தர்ம சங்கடம் அது எல்லாமே வந்து நேரடி காட்சி தான் பண்ணாங்க. அது அவர் என்ன நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை.
இல்லை, அதாவது ஜெயலலிதா சொல்கிறத போல தான் அதிமுகவில் அதிகாரத்தில் இருக்கிற பொழுதுதான் பிடித்து வைத்தால் பிள்ளையார், வலித்தெழுந்தா வலித்து எறிந்தால் சாணி. இதுதான் அதிமுகவை பொறுத்தவரை அதிகார மையத்தோடு ஒட்டி கொண்டிருந்தால் தான் மரியாதை. அதிகாரத்திலிருந்து வெளியேறிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நாவலர் நெடுஞ்செழியன் அண்ணாவால் நடமாடும் பல்கலைக்கழகம்னு சொல்லுவார். அதாவது நடந்து போகிற யூனிவர்சிட்டியாக வரும்னு. அவர் ஜெயலலிதா பகச்சிட்டு வெளியே போய் தனி தனியாக நின்னார், எட்நூறு தொள்ளாயிரம் ஓட்டு வாங்கினார். இதுதான் அரசியல் என்பது, அமைப்போடு இருக்கணும். அமைப்புலேருந்து நீங்கள் வெளியேறிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மரியாதை இல்லை. அதனால எடப்பாடி நீங்கள் அதிகாரத்திலிருந்து வெளியேறிட்டார். வெளியேறி அதிமுகவை தனியாக பிரித்து கொண்டு வந்துட்டார். பிரித்து கொண்டு வராமல் இன்றைக்கி பிஜேபியோடு இருந்தால் நீங்கள் எந்த காலத்திலையும் அதிமுக ஆட்சிக்கே வர முடியாது.
சரி, இவருடைய அந்த தேர்தல் எந்த யுக்தியை கையாளுவாரு? யாரை எதிர்த்து இவர் வந்து வாக்கு கேட்பாரு? திமுகவியா இல்ல மோடியா?
இல்லை, அப்போது அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு கள நிலவரம் திமுக மோடி ரெண்டும் தான். அப்போது ரெண்டையும் எதிர்த்து அரசியல் பண்ணால் தான் நீங்கள் திமுக கூட்டணி இவரை சந்தேகத்தோடு பார்த்துட்ருக்கான். சந்தேக வளையத்திலிருந்து வெளியே வரணும்னா
அவங்க பாக்குறது கரெக்ட் தானே. இது வரைக்கும் வந்து பாஜக வந்து யாருமே விமர்சனம் பண்ணலையே.
ஆனால் இந்த தேர்தலை எடப்பாடி பண்ணியே ஆகணும்.
ஆமா, இதே மௌனமா இருந்தாங்கன்னா மக்கள்
ஆ அந்த அந்த கூட்டணியே மௌனமாயிரும்.
ஆமா,
கூட்டணி நீங்கள் ஏடிஎம் கூட வராது. இந்த தேர்தலெல்லாம் அறிவித்தா நீங்கள் மோடியை பிஜேபியை எதிர்க்கணும், லோக்கலில் திமுகவை எதிர்க்கணும். ரெண்டு வேலையும் செய்யணும். ரெண்டு வேலை ஏன் செய்யணும்னா
திமுக மட்டும் எதிர்த்தாருன்னா
நீங்கள் அந்த கூட்டணி கட்சிகள் எந்த காலத்துலையும் எடப்பாடிட்டு வரமாட்டான். ஏன்னா எதிர்காலத்தில் நீ பிஜேபியோட போயிடுவியோ, பிஜேபியோட போயிடுவியோ, ஆ அந்த சந்தை இன்னும் இருக்குது, இன்னும் அந்த சந்தை இன்னும் இருக்குது.
அது ஊதியமாய் மக்கள் நம்ப மாட்டான்.
நீங்கள் எடப்பாடி பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? நாளைக்கு சேர்ந்துருவார், மத்தியானம் சேர்ந்துருவார், காலையில் சேர்ந்துருவார், ராத்திரி சேர்ந்துருவார். கூட்டணி கதவை திறந்திருக்கு, ஜன்னல் திறந்திருக்கு, பின்னாடி வாசல் திறந்திருக்கு. பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்து கடைசி அன்னைக்கு சேருவார். அப்போது இதை பத்து சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்கிற சிறுபான்மை கிறித்துவ முஸ்லீம் எல்லாமே சந்தேகத்தோடு பார்த்துருக்காங்க. அப்போது நீ முதல்ல தேர்தலை ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த சந்தேக வளையத்தை உடைக்கணும். சந்தேக வளையத்தை உடைச்சாதான் இந்த கூட்டணி உடையும். சிறுத்தை முதல்ல அந்த பக்கம் வரும், பாமக இல்லைன்னா சிறுத்தை வந்துடும். சிறுத்தை என்ன சொல்லுது? பாஜக பாமக இல்லைன்னா கூட சேர்ந்துருவையா. அப்போது எதிர்காலத்தில் உங்களுக்கு அதிகமான ப பத்து சீட்டு தர்றேன், முதல்ல ஆறு தான் கொடுத்துருக்காங்க. இந்த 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 தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறு சீட்டில் நாலு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. ஐயோ உங்களுக்கு பத்து சீட்டு தரேன் வா.
கம்யூனிஸ்டுகளுக்கு உங்களுக்கு ஆளுக்கு பத்து சீட்டு தர்றேன், எனக்கு நூற்றி முப்பது இருந்தால் போதும், மீதி எல்லாத்தையும் கூட்டணி கட்சி தர்றேன்னு நீங்கள் தூண்டில் போடணும்னா பிஜேபி எதுக்கணும். இவர்களுடைய வாக்கு வங்கி பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வங்கி தான். தீக்குளிச்சு மீண்டு வந்ததை போல எடப்பாடி தீக்குளிக்கணும்.
மோடி எதிர்ப்பு,
மோடி எதிர்ப்பு தீ, மோடி எதிர்ப்பு தீயை பதிவு பண்ணலைன்னா பத்து பர்சன்ட் முஸ்லீம்களும் மூணு சதவீத முஸ்லீம்களும் நான்கு சதவீத தலித்துகள் சிறுத்தைகளும் இரண்டு மூன்று சதவீத கம்யூனிஸ்டுகளும் எந்த காலத்தையும் நம்ப மாட்டாங்களே. இதுதான் அவர்கள் நம்பணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்?
எதிர்த்தே ஆகணும்.
மோடியா லேடியா, ஜெயலலிதா சொன்னதை போல மோடியா எடப்பாடியா, இந்த ஸ்டைலை மாற்றணும்.
எடப்பாடியா?
இல்லைன்னா மீண்டும் சந்தேக வளையத்துக்குள் தான் எடப்பாடி வைக்கப்படுவார். எடப்பாடியை பொறுத்தவரை எடப்பாடி இப்போ அவருக்கு மிகப்பெரிய முள் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், சிறுபான்மை முஸ்லீம்கள், கிறிஸ்தவ வாக்கு வங்கி விடுதலை சிறுத்தைகளோடு நீங்கள் எடப்பாடி பக்கம் வரணும். எடப்பாடி பக்கம் வந்தால்தான் இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர முடியும். முதலமைச்சர் நாற்காலிக்கான போட்டி பலமாக இருக்கும். இதுதான் எதை எடப்பாடி மீ எடப்பாடி மீது இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு.
எடப்பாடி அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலத்தில் முதலமைச்சராக நிச்சயம் வாய்ப்பு இருக்கிறது என்பது நம்முடைய அண்ணன் சொல்லியிருக்காரு. அண்ணா நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.